கார்த்தி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சாமுண்டேஸ்வரி வந்து மனசார வந்து நன்றி சொல்கிறாங்க. இந்த பக்கம் பரமேஸ்வரி பாட்டிக்கு வேறு லெவலில் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பரமேஸ்வரியை வந்து பார்த்து கண்ணா பண்ணான்னு சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, நீ ஒன்றும் என் பொண்ணுக்கு ஒன்றும் உதவி செய்ய தேவையில்லை, தேவையில்லாமல் எங்கள் குடும்பத்து விஷயத்தில் தலையிடாத அப்படின்னு சத்தம் போடுறாங்க. என்ன பேசுகிற? இங்கே பாரு, என் பேத்தி வந்து எனக்கு சம்மந்தம் இல்லையா? நீ இங்கே பாரு, உன்னோட கோவத்துக்காக வந்து உன் பொண்ணு வந்து கஷ்டப்படக்கூடாது, முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னா உன் கோவத்தை முதல்ல விட்டுரு. எதுவாக இருந்தாலும் ரோகிணி நல்லபடியாக வரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நீ சொல்கிறதெல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் இல்லை, என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவள் வந்து எல்லாமே ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லியிருக்கா, எனக்கு வந்து அவள் உதவி செஞ்சால் போகிறோம், உன்னுடைய உதவியெல்லாம் வந்து நான் வந்து நம்பிக்கை துரோகி, எனக்கு ஏமாத்தினவங்க கிட்டலாம் வந்து நான் உதவி வாங்கணுங்கிற நம்பிக்கை எனக்கு தெரியாது, மரியாதை கிளம்பு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அத்தை தயவு செஞ்சு மயில் வந்து கையெடுத்து கும்பிடு, ரோகிணி நல்லபடியாக வரணும் இல்லை அப்படிங்கிறப்ப, மாப்பிள்ளை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, என் பொண்ணை வந்து எப்படி காப்பாற்றணும்னு எனக்கு தெரியும், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து வெளியில் போனோன்னே, என்னப்பா இப்படிலாம் வந்து நடக்குது, எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன பாட்டி நீங்கள் வந்து உதவி செய்யணும் ரோகிணிக்கு, அவ்வளோதானே உங்கள் பேத்திக்கு, அதை செய்ய வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொல்கிறாங்க. எப்படி போகலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ ம வந்து கரெக்டாக வந்து உங்கள் முகத்தை மூடிக்கிட்டு மாறு வேஷத்தில் வந்துருங்க, அப்படி வந்தால் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தப்போ இவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து ரோகிணிக்கு உதவி செய்கிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப, அதுக்குள்ளே இன்னொரு ஆளை கண்டுபிடிச்சிட்டியா, எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நீ ஆராய்ச்சி பண்ணுறதெல்லாம் ரொம்ப முக்கியமா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சந்திரகலா வந்து கிட்ட வந்து ராஜராஜன் வந்து சம கோவத்தில் கேட்குறாங்கன்னே சொல்லலாம். நில்லுங்க, உங்கள் முகத்தை எடுங்க, நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கார்த்தி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடறாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் வந்து எல்லோரும் முதல்ல தான் வந்து பரமேஸ்வரி பாட்டியை வந்து அனுப்பி விட்டுட்டீங்க, இப்போ என்னடான்னா இதுவும் செய்கிறது சரி கிடையாது, இவங்க நமக்கு சம்மந்தம் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இதெல்லாம் வந்து எனக்கு சரியாக படலை, இவங்க யாருன்னு ஒருவேளை அந்த பாட்டியே வந்து முகத்தை மூடிக்கிட்டு வந்திருந்தா என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சாமுண்டீஸ்வரி சத்தம் போடுறாங்க. இங்கே பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, சும்மா சும்மா வந்து எல்லாருக்கும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க யாரும், அப்படி கிடைக்கிறப்ப அதை வேண்டான்னு உதறி தள்ளுறது வந்து நமக்கு தான் வந்து கஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு ராஜராஜன் சொன்னோன்னே, உள்ளே போன பாட்டி வந்து தன்னோட பேத்தி வந்து கஷ்டப்படுறதை பார்த்துட்டு கவலையோடு அழுதுகிட்டு இருக்காங்க. சரிங்கம்மா, நீங்கள் வந்து வந்த வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவங்க வந்த வேலையை வந்து நல்லபடியாக வந்து ரோகிணிக்கு வந்து தலையெல்லாம் தடவி கொடுத்துட்டு இந்த பக்கம் சாமி வந்து கரெக்டாக விபூதி வச்சுட்டு இந்த பக்கம் வெளியில் வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து சொல்கிறாங்க, இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அவங்க உங்கள் பொண்ணு நல்லபடியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் கரெக்டாக வந்து பரமேஸ்வரி பாட்டிக்கை பார்த்து கையெடுத்து வந்து சாமுண்டேஸ்வரி வந்து கும்பிட்றாங்க. இந்த மாதிரி அம்மா நீங்கள் செஞ்ச உதவினால தாம்மா வந்து என் பொண்ணு இப்போ வந்து நல்லபடியாக இருக்கா, இதை வந்து நான் வாழ்க்கையில் வந்து மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, கையை இறக்குங்கம்மா, விடுங்க, என்னால் என்ன செய்ய முடிஞ்சிச்சோ அதை வந்து செய்ய முடிஞ்சோம். மனுஷனுக்கு மனுஷன் ஒருத்தருக்கு வந்து என்ன வேணுமோ சூழ்நிலைக்கு தகுந்தாப்புல வந்து அன்பை பரிமாறிக்கிறது தாம்மா, நம்ம கையில் எதுவும் கிடையாது, நம்ம எல்லாரும் அன்போடு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா சரி நான் வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப மாப்பிள்ளை ஒரு நிமிஷம் இவங்களை கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்றப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கார்த்தி வந்து பாட்டி என்ன சந்தோஷமா அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ நல்லா இருக்காங்களா அப்படின்னு, ஆ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கரெக்டாக கார்த்தி வந்து அவங்க பாட்டியை வந்து வீட்டில் விட்டுட்டு இந்த பக்கம் வராங்க. வந்ததுக்கப்புறமா தான் இந்த பக்கம் மயில் வந்து என்ன பண்ணுறது, நல்லதை கூட இப்படி மறைச்சி தான் செய்கிற மாதிரி இருக்குது சூழ்நிலை அப்படின்னு சொல்லி சரி பரவாயில்ல நீங்கள் கிளம்பி வீட்டுக்கு போங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கார்த்தி வராங்க. வந்ததுக்கப்புறமா தான் இந்த பக்கம் ராஜா வந்து அழுதுகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. அதான் எல்லா பிரச்சனையும் சரியாக போயிடுச்சுல, எதுக்காக நீங்கள் வந்து மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க, நிச்சயமாக இதில் வந்து யார் சம்மந்தப்பட்டிருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரோகிணியை பார்க்குறதுக்காக வந்து போகிறாங்க உள்ள மயில். அதோட முடியுது எபிசோடு.